ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நம்ம கங்கை அம்மா கோயிலில் இருக்கிறோம். கங்கை அம்மா கோயிலோட கோபுரத்தை உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே பின்புறம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். அயோத்தி பாத யாத்திரை 17ஆம் நாள் ஸ்ரீ அயோத்தி ராமரை தரிசிக்க கிளம்பியாச்சு. இங்கேருந்து கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இந்த டீ கடையில் இருக்கிறவர் தான் இந்த கோயிலில் வந்து எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். இங்கேருந்து 17வது நாள் பாத யாத்திரை கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராமரை தரிசிக்க ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்றைக்கி அயோத்தி பாத யாத்திரையை வந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து 17வது நாள். நாம் வந்து இந்த கங்கை அம்மா கோயிலில் வந்து அங்காள அம்மா கோயிலில் வந்து தான் நைட்டு படுத்துக்கிட்டோம். நேற்று வந்து சரி மத்தியானம் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக 18 டு 19 கிலோமீட்ரு. இங்கே தான் வந்து தங்கிக்கிட்டோம். நாம் வந்து நைட்டு வரும்போது ஒரு 11:30 மணி. பரவாயில்ல, கோயில் வந்து நல்லா ஓப்பனாக இருந்ததுனால நம்ம யார்கிட்டையும் வந்து இது கேட்க தேவையில்ல. எல்லாமே வந்து கேட்கணுங்கிற சூழல் அமைச்சு தரல. கங்கை அம்மா நமக்கு எல்லா வசதியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு கோயில்னால் எல்லாம் சுற்றியும் காம்பவுண்டு போட்டு வச்சுருப்பாங்க, ரோட்டு மேலே இருக்கிற கோயில். ஆனால் இந்த கோயில் அந்த மாதிரி ஒரு சூழல் அமையல. அதனால் இங்கேருந்து கிளம்புறோம். 17வது நாள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். கங்கை அம்மாவுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிட்டு கங்கை அம்மாவோட ஆசீர்வாதத்தோடு இங்கேருந்து 17வது நாள் கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராமரை தரிசிக்க.